அடிமைப்பட்டு கிடக்கிற போது அதை பார்த்து கொண்டு தன்மானமிக்க எந்த மகன்தான் கடந்து செல்ல முடியும்? எண்ணற்ற வழக்குகள், என் தம்பி ராஜா அவர்கள் குறிப்பிட்டது போல 29 முறை சிறை. அந்த சூழலிலும் தன் போராட்டத்தில் இருந்து பின்வாங்காமல் சவர்க்கரை போல, நாட்டின் முன்னாள் பிரதமர் ஐயா வாஜ்பாயை போல மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு போராட்டத்திலிருந்து விலகி செல்லாமல் எங்களுக்கு வேண்டியது விடுதலை, விலை தலையே ஆனாலும் சிக்கல் இல்லை, பிரச்சனை இல்லை என்று களத்திலே நின்ற பெருந்தகைதான் நம்முடைய பாட்டனார் விஸ்வநாததாஸ் அவர்கள். கொக்கு பறக்குதடி பாப்பா, நீ கோவப்படாமல் கூப்பிடடி பாப்பா. கொக்கு பறக்குதடி பாப்பா, நம்மளை கொல்ல வந்த கொக்கு. கொக்கென்றால் கொக்கு, நம்மை கொல்ல வந்த கொக்கு. எக்காலம் போட்டபடி வந்து நம்மளை ஏச்சு பிழைக்குதடி பாப்பா. வெள்ளக்காரனை தான் பாடுறாரு. வர்த்தகம் செய்ய வந்து நம்மை வாட்டி வதைக்குதடி பாப்பா என்று பாடுகிறார். அந்நிய அயலக அந்நிய சீமை விட்டு வந்து நம்மளை ஆட்சி செய்து அடிமைப்படுத்துதடி பாப்பா என்று தன் பாக்களின் மூலம், அளப்பெரிய தன் கலை ஆற்றலின் மூலம் விடுதலை உணர்வை ஊட்டி வீறு கொண்டு எழச் செய்த பெருந்தகை நம்முடைய பாட்டனார் விஸ்வநாததாஸ் அவர்கள். இன்னைக்கு என்றால் தம்பி ஹசன் அவர்கள் சொன்னது போல பகிரி இருக்கிறது, முகநூல் இருக்கிறது, அலைபேசி இருக்கிறது, கணக்கில்லாத தொலைக்காட்சிகள், வலையொலிகள், ஒரு செய்தியை உடனே கொண்டு போய் சேர்த்து விட முடியும். ஆனால் அன்று அப்படியல்ல. நாடகத்தின் மூலம்தான், பாட்டின் மூலம்தான், பேச்சின் மூலம்தான், எழுத்தின் மூலம்தான் விடுதலை உணர்வை நமது முன்னவர்கள் நம் மக்களுக்கு ஊட்டியிருக்கிறார்கள். அப்படி விடுதலை உணர்வை ஊட்டி போராடி அவர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரத்தில்தான் நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டு இருக்கிறோம். இந்த நாட்டின் விடுதலைக்கு துளியும் தொடர்பில்லாதவர்கள் எல்லாம் இங்கே மிகவும் போற்றப்படுகிறார்கள். என் அன்பிற்குரிய உறவுகள், என் அருமை சொந்தங்கள், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் நாம் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள்.
இங்கே வீரன் என்றாலே மராட்டிய மன்னன் சிவாஜியைத்தான் எடுத்துக்கொண்டு வருவார்கள். அவர் ஒரு வீரனை காட்டுவார்கள். நமக்கு விரல் விட்டு எண்ண முடியாத அளவிற்கு வீரர்கள். நமது பாட்டன் பூலித்தேவன், தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், கட்டப்பொம்மன், சுந்தரலிங்கனார், வெள்ளையத்தேவன், மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள், வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார், கணக்கில்லாத விடுதலை போராட்ட வீரர்கள். அவர்கள் வீர பெண்ணென்றாலே சான்சிராணி லக்ஷ்மி பாய் தான். நம்முடைய பாட்டியை வேலு நாச்சியாரை பாடப்புத்தகத்தில் எழுதுகிற போது என் உடன் பிறந்தார்களே தென்னாட்டின் சான்சிராணி என்று எழுதி நம்மளை படிக்க வைத்தார்கள். ஆனால் இது எவ்வளவு பெரிய வரலாற்று பெருந்துரோகம் என்றால், நம்முடைய பாட்டி பிறந்து இறந்து 85 ஆண்டுகளுக்கு பிறகுதான் மணிக்கர்ணை என்கிற அந்த பெண்ணே பிறக்கிறார். ஆனால் நியாயமாக நேர்மையாக வரலாற்றை எப்படி பதிவு செய்திருக்க வேண்டும்? சான்சிராணியை எழுதுகிற போது வடநாட்டின் வேலு நாச்சியார் என்றுதான் எழுதியிருக்க வேண்டும். ஆனால் நாம் அதையும் படித்தோம். மாடு இழுக்க திணறுகிற செக்கை இந்த மண்ணின் விடுதலைக்கு ஒரு மகன் இழுத்தான் என்றால் அது நம்முடைய பாட்டனார் வ.உ. சிதம்பரனார் அவர்கள்தான். இந்த மண்ணின் மக்களின் மானம் கப்பலேறிவிடக்கூடாது என்பதற்காக தன் சொந்த சொத்தை வித்துவிட்டு நம்முடைய தாத்த பாட்டனார் பாண்டித்திரத்தேவர் அவர்கள் தந்த 1 லட்சம், இப்படி பல கொடையாளர்கள் தந்த பணத்தை திரட்டி சுதேசி கப்பல் ஓட்டி கப்பலோட்டிய தமிழனாக நின்றவர் நம்முடைய பாட்டன் வ.உ. சிதம்பரனார். 42 ஆண்டுகள் 40 ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறை கொட்டடியில் வாடிய பெருந்தகை. பிறப்பாலே செல்வந்தன், அவருடைய தாத்தா வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர். நேர் நின்றால் பலாயிரக்கணக்கான ரூபாய்கள் சம்பளம் பெறக்கூடிய நிலையில் இருந்த மகன் இந்த மண்ணின் விடுதலைக்கு போராடி வறுமையில் வாடி மண்ணெண்ணெய் வித்து கடைசி காலத்தில் வாழ்ந்தார் என்பது வரலாறு. ஆனால் இவர்கள் நமக்கு கற்பிப்பது வல்லபாய் பட்டேலை போதிப்பார்களே ஒழிய நம்முடைய பாட்டன் வஉசியை நமக்கு கற்பிக்க மாட்டார்கள், மறைப்பார்கள். இப்படி எண்ணற்ற வீர தியாக பெருமக்கள் மறக்கப்பட்டவர்களில் ஒருவர்தான் நம்முடைய பாட்டனார் விஸ்வநாதாஸ் அவர்கள். தியாகி என்றால் தியாகி என்ற சொல்லும் புரட்சி என்ற சொல்லும் இன்றைக்கு கேவலப்பட்டு கேடு கட்டி நிற்கிறது. தியாகி என்றால் பல ஆயிரம் கோடி ஊழல் செய்துவிட்டு சிறைக்கு சென்று வெளியில வந்தவனும் தியாகியாக இருக்கிறான். நாட்டின் விடுதலைக்கு போராடி சிறை சென்று வெளியே வந்தவரும் தியாகியாக இருக்கிறார். வருங்கால தலைமுறை பிள்ளைகள் தியாகி என்று படிக்கிற போது இவரும் இதுபோல சிறைக்கு ஊழல் செய்துவிட்டு உள்ளே வந்திருப்பாரோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இன்று நாடு கேடுகட்டு போய் நிற்கிறது என்பதை அறிவார்ந்த எனது அன்பு மக்கள் சிந்தித்து பார்க்க. விஸ்வநாதாஸ் போன்ற நமது மூதாதைகளை முன்னோர்களை போற்றாது போனால் நம் பிறப்பு வீணாகி போய்விடும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக பெருமக்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மருத்துவர் குலம் என்றால் இன்றைக்கு நாவிதர் என்றும் முடிதிருத்துவர் என்றும் பேசப்படும். மருத்துவர் குலம் என்றால் அன்றைக்கு மருத்துவம் பார்த்தவர்கள், பிரசவம் பார்த்தவர்கள், மருத்துவ குல மக்கள், கோயில்களில் பூஜை செய்தவர்கள் பெருமக்களே, வண்ணார், நாவிதர், பறையர், பண்டாரங்கள் தான் ஓதுவார்கள், புலிப்பாணி சித்தர்கள் தான் நம் கோயில்கள் எங்கும் வழிபட்டுக் கொண்டிருந்தவர்கள். பிறகு அவர்கள் நுட்பமாக வெளியேற்றப்பட்டு இன்று என்ன நடக்கிறது என்று பாருங்கள். தமிழனின் வழிபாட்டு தலங்களிலே தமிழ் இறக்கி முன்பே தாய்மொழி தமிழிலே வழிபட முடியாத ஒரு பெருங்கொடுமை. மொழி என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் உயிர் உரிமை என்பதை, அடிப்படை உரிமை என்பது கூட அல்ல, உயிர் உரிமை என்பதை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலையில் வீழ்த்தப்பட்டு கிடக்கிற நாம் வரலாறு தான் எந்த ஒரு இடத்திற்கும் வழிகாட்டும். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வரலாற்றில் தெளிவு வராத நாம் எந்த காலத்திலும் எழுச்சி வர முடியாது. வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறான் ஹோசிமின். எனவே வரலாறு தான் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் வழிகாட்டுகிறது. அப்படித்தான் நமது முன்னவர் நம்முடைய பெருமைக்குரிய பாட்டனார் விஸ்வநாதாசினுடைய வரலாறு நமக்கு வழிகாட்டுகிறது. அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது, சரணடைந்து வாழ்வதைக் காட்டிலும் சண்டையிட்டு போராடி சாவது மேலானது என்கிற அந்த வாழ்க்கை, அந்த கோட்பாட்டை நமக்கு அது வலியுறுத்துகிறது, எடுத்து காட்டுகிறது. சுதந்திரமற்ற மனித வாழ்க்கை அர்த்தமற்றது என்கிறார் எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். சுதந்திரம் எமது பிறப்புரிமை என்றார் பாலகங்காதர திலகர். சுதந்திரம் என்பது மானுட குலத்தின் பிரிக்க முடியாத உரிமை, பிறப்பு உரிமை என்கிறான் புரட்சியாளன் பகத்சிங். அப்படி ஒவ்வொரு மனிதனின் சுதந்திரமும், சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட சுதந்திரம் தேவைப்படுகிறது. வண்டிக்கு அச்சாணி போல, பறவைக்கு இறக்கை போல, மனிதனுக்கு முதுகெலும்பு போல சுதந்திரம் அவசியம்.
அந்த சுதந்திரத்திற்காக போராடி இன்னுயிரை ஈந்த பெருமகனார் தான் நம்முடைய தியாக பெரும்பாட்டன் விஸ்வநாததாஸ் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் மறந்துவிடக் கூடாது, நினைவில் வைத்து போற்ற வேண்டும். தம்பி ராஜா சொன்னது போல நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் பிறந்த நாளை போற்றுவதில்லை, நினைவு தினத்தை தான் போற்றுவோம். அதுதான் தமிழன் மரபு. பிறக்கும் போது எங்கள் பாட்டனார் தியாகி, வீரப்பெரும் தியாகி விஸ்வநாததாஸ் இல்லை, வெறும் விஸ்வநாததாஸ். இறக்கும் போதுதான் அவர் தியாகி விஸ்வநாததாஸ். ஒரு மனிதன் தனக்காக வாழ்ந்து இறந்தால் அவன் மனிதனாகிறான், பிறருக்காக வாழ்ந்து இறந்தால் அவன் புனிதனாகிறான், போற்றப்படுகிறான். அப்படி அவர் பிறருக்காக வாழ்ந்து இறந்ததாலே புனிதனாகி இன்று நம் எல்லோராலும் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மகத்தான தலைவருக்கு, ஒரு பெருமகனாருக்கு அவருடைய பிறந்த நாளில் அவருடைய பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். வீரப்பெரும் தியாகி நம்முடைய பாட்டனார் விஸ்வநாதாஸ் அவர்களுக்கு பெருமை மிகுந்த என் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
மைக் போட்டீங்களா?
என்ன
ரிப்போர்ட்டர் மைக் என்னன்னு கேள்வி கேட்டுருங்க.
அண்ணா, அந்த மேட்டை எடுக்கலாமா? சொல்லுங்கண்ணா.
கேள்வி கேள்வி கேளுங்க.
அண்ணா, அந்த மேட்டை எடுக்கலாமா?
தலையை இறக்குடா.
அண்ணா, உங்க முகம் தெரிய மாட்டேங்கண்ணா.
அண்ணா அண்ணா அண்ணா
என்னன்னு கேளுங்க, என்னன்னு
ரைட் ரைட், இதான் பெஸ்ட். என்ன கேள்வி கேட்கறப்பா? ஐயோ ஐயோ.
அண்ணா கேட்கலாம். அண்ணா, பனைமரம் ஏறி போராட்டம் பண்ணீங்க. அந்த போராட்டம் தொடர்பா வந்து விசாரணை நடத்தப்படும் தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க வந்து பணங்கள் எடுத்தது வந்து சட்டவிரோதம்னு.
அந்த விசாரணையை நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன். அதுல பாத்துருவோம். நீ ஆளை வச்சு சாராயம் வச்சு விற்கலாம், குடிக்க வச்சு பல லட்சம் பேர் தாலி இருக்கலாம். நாங்க பனை ஏறி கல்ல கல்லெண்ண நான் கண்டுபிடிச்ச மாதிரி என் பரம்பரை பரம்பரையா இருக்கு. தமிழன் வாழ்க்கையோடு இணைந்த ஒன்று பனையும் அதன் பாலும். இதெல்லாம் விளையாட்டா இருக்கு. பக்கத்துல இருக்க புதுச்சேரியில இருக்கு சாராயம் இருக்கு, ஆனா கல் கேரளா இருக்கு, ஆந்திரா இருக்கு, கர்நாடகா இருக்கு. இங்க மட்டும் ஏன் இல்லாத காரணம்? ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவாச்சு? ஏன் மாநிலத்தில் மட்டும் எப்படி கல்லு போதை பொருளாச்சு? பதில் இருக்கா? இந்த விசாரணையில எத்தனை விசாரணை பார்த்தேன் நான்.
ஆனா அடுத்து திருச்செந்தூர் கோயில்ல வந்து தமிழ்ல தான் நீங்க கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்றீங்க. ஆனா அது செவி சாய்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி நீங்க என்ன மாதிரி போராட்டத்தை முன்னெடுப்பீங்க?
செவி சாய்க்கலைன்னா இந்த மகன் தமிழுக்காக இந்த மகன் கத்துறதை என் மக்கள் செவி சாய்ப்பாங்கல்ல, அதுதான் எனக்கு முக்கியம். இவன் யாருன்னு பாருங்க. யாராவது ஒருத்தர் காங்கிரஸ், பாரதிய ஜனதா, இல்ல திமுக, முருகன் மாநாடு நடத்தின முருகனுக்கு தமிழ்ல மந்திரம் சொல்லுங்க. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். என்னுடைய இறைக்கு முன்பு என் வழிபாட்டு தலத்திலே தமிழ் இல்லை. என்ன விளையாட்டா? இந்த கட்சிகள் பேசுதா? அப்ப இவர் யாருக்கானவர்கள்? இந்த ஆட்சி, இந்த அதிகாரம் யாருக்கானது? இந்த தலைவர்கள் யாருக்காக நிற்பார்கள்? என் உயிர் மொழிக்காக. ஒரு இனத்தின் உயிர், உயிர் உரிமை மொழி. அதுக்கே நிக்காதவன் வேற எதுக்கு நிப்பான்? எதுக்கு நிப்பான்? எத்தனை ஆண்டுகளாக சகிக்க சொல்றீங்க நீங்க? தமிழ் மீட்சி உரணும், தமிழர் எழுச்சி உரணும்னா எங்க இருக்கு? வழிபாட்டு தலத்துல இல்ல, வழக்காடு மன்றத்துல இல்ல, படிப்பகங்கள்ல இல்ல, பள்ளி கல்லூரிகள்ல இல்ல. இப்பதான் அரசாணை தமிழ்ல வெளியிடப்படும் சொல்லுது. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
அண்ணா, நாம் தமிழர் கட்சியோ
இது செய்யல, நீ செய்யலன்னு நான் பக்கத்துல நான் செய்வேன். இந்த முருகன் கோயிலுக்குள்ள போய் கும்பாபிஷேகம் பண்ணாதானே
ஏய், கிராஸ் பண்ணுங்க. கார்த்திக் மைக்கு திருப்ப. சத்தியம் மைக்கா இருக்கு.
அனுமதி. நீயும் போட்டுக்க, நீ சமச்சீர்கள் போட்டுக்க, நான் போடுறேன்.
சத்தியம் மைக்கு கிராஸ்.
எங்க முருகன் இருக்கான், எங்க மக்கள் இருக்காங்கன்னு பாத்துருவோம்.
அப்படி பண்ணு. எப்படி?
அண்ணா, நாம் தமிழர் கட்சியோட அந்த பனைமர போராட்டத்திற்கு வந்து ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ஆ.
அதை எப்படி பாக்குறீங்கண்ணா?
அவங்க கல்லை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆளுகிற மாநிலங்கள் எல்லா இடங்களையும் கல் கர்நாடகால இருக்குது, காவேரி ஆந்திரால இருக்குது, மற்ற மாநிலங்கள்ல இருக்குது. தம்பி அண்ணாமலையே கல்லை ஆதரிச்சு போராடினாரு, போராட்டங்கள்ல பங்கேற்றார். இப்ப அதுல வந்து இந்த கல்லுங்கிறதே இது இவங்க எப்படி பாக்குறாங்கன்னு இல்லை. அவ்வையும் அதிகமானும் கல்லுண்டு பேசி கொண்டிருந்தாங்க. சங்க இலக்கியெல்லாம் பாக்கள் இருக்கு. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து நாட்படு தேரல்ல தமிழனுடைய இந்த கல்லெல்லாம் பேசியிருக்கிறதெல்லாம் கேட்கிறாங்க.
கார்த்திக் யாருடா?
அப்புறம் இதுல என்ன இருக்கு?
அப்படியே வச்சுக்கோங்க.
இவங்க போற்றுகிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பாக்குறத விடவா கல்லு கேடு, எதுக்கு கல்லு கடையை மூடுறாயின்னு கேட்டது இருக்கே. அனுப்பட்டா நீ சாராய ஆளை வச்சிருக்க, அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே இருக்க. நீ காய்ச்சிட்டு வந்து டாஸ்மாக்ல விற்கிற. இந்த சரக்கு கல்லு கடையை திறந்து விட்டா அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா? வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம்
அண்ணா, தொடர்ச்சியா விமானம்
பனை மரம் ஜாதி மரம், ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா ஒரு ஜாதி விளையாட்டு, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் ஜாதி வச்சேன்? அப்ப ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எதுக்கு பனை அறிவிச்சீங்க? கருப்பட்டி திங்கணும் வக்கனையா, நான் பனையர்னா அது சாதி தொழிலாயிருது, அது குலத்தொழிலாயிருது. மீன் திங்கணும் வக்கனையா, கருவாடு திங்கணும், நான் மீன் பிடிக்க போனா குலத்தொழில் ஆயிருது. நல்லா பால் குடிக்கணும், வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணையா வெண்ணெய்களுக்கு, கறி திங்கணும், நான் ஆடு மாடு மேய்க்கணும்னா அது குலத்தொழில் ஆயிரும். கொளுத்தி எடுக்கிறேன் பாருங்க உங்களை, சேட்டை பண்ணிட்டு அலைகிறீங்களா?
சார் நேற்று எதுனா நீதிமன்றத்தோட தீர்ப்பு எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு எம்எல்ஏ ஆட்கடத்தல் சம்பவத்தில் ஈடுபடுறதும் இந்த சம்பவங்கள்ல இது மாதிரி மக்கள் அதுக்கு தான் தேர்ந்தெடுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் நீதிபதி கேட்டிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது புரியல, அந்த பிரச்சனை என்னன்னே நமக்கு புரியல. அப்புறம் ஒரு கருத்தை சொல்றது என்ன இருக்கு? இப்ப பூவை ஜெகன்மூர்த்தி பக்கத்துல இருந்து கட்சி தம்பிகள் பேசுனதை நான் கேட்டேன். அவருக்கு எதுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்றாங்க. அது இறுதியா என்ன முடிவு வருதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம கருத்து சொல்ல முடியும்.
இல்ல, அந்த ஏடிஜிபியை கைது பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஏடிஜிபி நீதிமன்றத்திலே வச்சே கைது பண்றாங்க சார் யூனிஃபார்ம்ல. இந்த தமிழ்நாடு அரசு கீழே செயல்படக்கூடிய ஒரு காவல்துறை பணியாற்றக்கூடிய ஒரு ஏடிஜிபி நீதிமன்றத்தில் வைத்தே கைது செய்யப்படுகிறார். இந்த நிலைமை எப்படி பாக்குறீங்க?
அப்ப நேரடியா அந்த அந்த குற்ற செயல்கள்ல அவர்களுக்கு தொடர்பு இருந்திருக்கலாம், அதனால செய்திருக்கலாம். அதுல நமக்கு ஒண்ணும் புரியல, இல்லை என்ன நடந்திருக்கு எது நடந்திருக்குன்னு புரியல. சும்மா போற போக்குல ஒரு கருத்தை பதிவு வச்சுட்டு போறது அது கண்ணியமா இருக்காது, நல்லா வந்து.
பிரேம் கிடைச்சதா?